ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சூப்பர் அண்ட் டேஸ்டியான மாய்ஸ்டான ஒரு cake recipe தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறீங்க. Coffee cake. நம்ம எல்லாத்துக்குமே காஃபினா ரொம்ப இஷ்டம் இல்லையா? அது மட்டும் இல்லாமல் கோதுமை மாவு, நாட்டு சர்க்கரை வச்சு ரொம்ப ஹெல்தி அண்ட் டேஸ்டியாக செம்ம மாய்ஸ்டான ஒரு cake recipe தான் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த ரெசிப்பியை நான் சொன்ன அளவுகளில் செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்லேயும் சாஃப்டான காஃபி கேக் ரெடி ஆயிரும். எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இது செய்யறதுக்கு சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ் தான் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ கண்டிப்பாக இதை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸோட ஷேர் பண்ணி விடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ எப்படி செய்யலான்னா, இதுக்கு வந்து ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அந்த மிக்சிங் பவுலில் வந்து ஒரு கப்பு வந்து காய்ச்சி ஆற வச்ச பால் இருக்கும் இல்லையா, அது பால். அதே கப்பில் வந்து நாட்டு சர்க்கரை எடுத்துக்கிட்டேன். அதோட அதுலேயே அரை கப்பு வந்து ரீஃபண்ட் ஆயில், 1.5 டேபிள் ஸ்பூன் வந்து coffee powder, instant coffee powder. என்ன காஃபியாக இருந்தாலும் பரவாயில்ல, நான் இன்றைக்கி ப்ரூ இன்ஸ்டன்ட் எடுத்துக்கிட்டு உங்கள் வீட்டில் எது இருந்தாலும் எடுத்துக்கோங்க. அதோட ஒரு சிட்டிகை உப்பையும் சேர்த்துக்கிட்டு ஒரு அரை டீஸ்பூன் வந்து வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கிட்டு இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது மாதிரி விஸ்கு வச்சு ஒரு 6லேருந்து 7 நிமிஷம் கைவிடாமல் இப்படியே கலந்து விடுங்க. அப்போ தான் ரொம்ப டேஸ்டியாக இந்த cake recipe வரும் ஃப்ரெண்ட்ஸ். நாட்டு சர்க்கரை அப்படி இல்லாட்டிக்கு வெல்லம் எடுத்துக்கிட்டிங்கன்னா வெல்லம் வந்து கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி கரைச்சிட்டு சேர்த்துக்கோங்க. அப்படி வெல்லம் இல்லைன்னா ஒயிட் சுகர் சேர்க்கணுன்னா ஒயிட் சுகர் கூட அதே அளவுகளில் சேர்த்துருங்க. இப்போ இது நல்லா வந்து கலந்து விட்டுக்கலாம். அதோட ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கிட்டேன். அதே கப்பில் ஒரு கப்பு கோதுமை மாவு, ஒரு அரை டீஸ்பூன் வந்து பேக்கிங் பவுடர், 1/4 டீஸ்பூன் பேக்கிங் soda எடுத்துகிட்டு இது நல்லா ஜலிச்சுக்கிடலாம். இது மாதிரி ஜலிச்சு செய்கிறனால எந்த லம்ஸ் எதுவும் இருக்காமல் நல்லா வந்து cake வந்து சாஃப்டாகவும் ஸ்பாஞ்சியாகவும் வர்றதுக்கு தான் இது மாதிரி ஜலிச்சுக்கிறது. இப்போ இது ஒரு விஸ்க் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ வந்து இந்த வந்து chocolate cake டேஸ்ட்லேயே இருக்கும். ஏன்னா நம்ம சாக்லேட் எதுவுமே சேர்க்கல. அப்போ கூட சாக்லேட் டேஸ்ட்டு இருக்கிறது வந்து எப்படின்னா அந்த காஃபி பவுட்ரு போட்டதால் தான். அது மட்டும் இல்லாமல் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து பால் மாவு இருந்துச்சுன்னா பால் மாவு சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லாட்டிக்கு ஸ்கிப் பண்ணிக்கலாம். பால் மாவு சேர்க்குறனால நம்மளுக்கு காஃபி எப்படி குடிக்கணும் க்ரீமியாக இருக்கும். அது மாதிரி இது க்ரீமியாக இருக்கும். அந்த டேஸ்ட் வைஸ் செம்ம டேஸ்டியாக இருக்கும். அப்படி பால் மாவு இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிங்கன்னா பாலோட அளவு மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஒரு 3/4 கப்பு பால் ஊற்றினா போதும். இப்போ வந்து நான் இது 5 இன்ச் டின்னில் வந்து இதை வந்து நல்லா எண்ணெயை தடவிக்கிட்டேன். எண்ணெயை தடவிக்கிட்டு இப்போ வந்து ஒரு பேக்கிங் பேப்பர் வச்சிடலாம். அப்படி பேக்கிங் பேப்பர் இல்லைன்னா எண்ணெய் தடவிட்ட பின்னாடி கொஞ்சோண்டு மைதா இல்லாட்டி கோதுமாவை டஸ்ட் பண்ணி விட்டுட்டிங்கன்னா போதும், cake நல்லா ஒட்டாமல் வரும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து இந்த பேட்டர் எல்லாத்தையும் ஊற்றிக்கலாமா?
எனக்கு வந்து cake வந்து கொஞ்சம் டாலாக வரணும்னு சொல்லிவிட்டு இந்த 5 இன்ச் டின்னை வந்து கொஞ்சம் சின்ன சைஸாக எடுத்துக்கிட்டேன். இப்போ வந்து எப்பவும் போல் இந்த பேன் வந்து ஒரு 5லேருந்து 7 நிமிஷம் நல்லா ஹீட் ஆகட்டும். ப்ரீ ஹீட் ஆகிட்ட பின்னாடி இப்போ இதை நம்ம ப்ளேஸ் பண்ணிடலாம். ப்ளேஸ் பண்ணிவிட்டு மூடி வச்சுட்டு ஒரு 15 நிமிஷம் கழிச்சுட்டு நீங்கள் வந்து என்ன செய்யலாம்னா, உங்கள் வீட்டில் என்ன ட்ரை நட்ஸ் ட்ரை ஃப்ரூட்ஸ் இருக்கோ மேலே தூவி விட்டுக்கிறலாம். நான் இன்றைக்கி ஒரு 6-7 பாதாம் வந்து இது மாதிரி நீட் நீட்டமாக கட் பண்ணிவிட்டு தூவி விட்டுக்கிட்டேன் மேலே. அதோட மூடி போட்டு ஒரு 40லேருந்து 45 நிமிஷம் ஆச்சு ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு இந்த cake பேக் ஆகிறதுக்கு. வீடே கம கமன்னு காஃபி போட்டது மாதிரி ஒரு மனம் வரும். அவ்வளோ அப்போவே கண்டுபிடிச்சலாம் cake வந்து பேக் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு. ஸோ எனக்கு 45 நிமிஷத்தில் cake நல்லா பேக் ஆகிட்ட பின்னாடி நல்லா ஆற விட்டுட்ட பின்னாடி எடுத்து இதை இது மாதிரி கத்தி வச்சு நல்லா வந்து சைடெல்லாம் எடுத்து விட்டுட்டு டிமோல்ட் பண்ணால் சூப்பரான காஃபி கேக் ரெடி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். chocolate cake சாப்பிடணும், ஆனால் வந்து சாக்லேட் இருக்கக்கூடாது. அது மாதிரி ரெசிபி ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறவங்க இந்த ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். நிறைய பேருக்கு சாக்லேட் அலர்ஜி இருக்கும் இல்லையா? ஸோ இந்த cake கண்டிப்பாக சாக்லேட் லவர்ஸ்களுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். நம்மளோட சாஃப்ட் அண்ட் ஸ்பாஞ்சியான காஃபி கேக் ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். குட்டீஸ் மட்டும் இல்லை, பெரியவங்களும் ரொம்ப விருப்பமாக சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான ரெசிபி தான். கண்டிப்பாக அந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட் செக்ஷனில் எப்படி வந்துச்சுன்னு சொல்லிவிட்டு நம்மளுக்கு ஃபீட்பேக் கொடுங்க. உங்களோட ஒரு ஒரு லைக்கும் கமெண்ட்டும் தான் எனக்கு அவ்வளோ பூஸ்ட் அண்ட் மோட்டிவேஷன் கொடுக்கும். Thanks for வாட்சிங் and take care. Bye bye.